வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். பிப்ரவரி 13. சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் 100வது ஆண்டு விளையாட்டு தொடக்க விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் 100வது ஆண்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக சீர்காழி காவல் நிலையத்திலிருந்து தொடங்கி, ஒலிம்பிக் ஜோதியினை பள்ளியின் முன்னாள் மாணவரும், தமிழ்ச்சங்க தலைவருமான பொறியாளர் இ மார்க்கோனி அவர்கள் துவங்கி வைத்தார். ஒலிம்பிக்ஜோதியை மாணவர்கள் கையில் ஏந்தி கொண்டு, முக்கிய வீதிகள் வழியாக சென்று பள்ளி விளையாட்டு மைதானத்தை அடைந்தனர். பின்பு விளையாட்டு விழாவுக்கான துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் செயலர் வி சொக்கலிங்கம் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவுடைநம்பி முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவரும், சமூக சேவகருமான பொறியாளர் இ மார்கோனி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து, மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார். பின்பு அப்பள்ளியின் முன்னாள் மாணவர் பொறியாளர் எஸ் திருநாவுக்கரசு ஒலிம்பிக் கொடியினையும், ஒலிம்பிக் தீபத்தையும் ஏற்றி வைத்து சிறப்பு செய்தார். பின்பு பள்ளியின் முன்னாள் மாணவர் பொறியாளர் பி கார்த்திகேயன் பள்ளி கொடியினை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அனைத்து விளையாட்டு விழாவினையும் பள்ளியின் உடற்கல்வி இயக்குனரும், உதவி தலைமை ஆசிரியருமான எஸ் முரளிதரன் ஒருங்கிணைப்பில், உடற்கல்வி ஆசிரியர்கள் முரளி, மார்க்கண்டன், சக்திவேல், ராகேஷ், கபிலன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் என் துளசிரங்கன், டி சீனிவாசன் மற்றும் ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள் பி புலவேந்திரன், we Murugapandian மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள், 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் விளையாட்டு உறுதிமொழி ஏற்று, விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
அந்த கருவுல பாருங்க, அந்த பாய்ஸ் நிக்க வைங்க. கேர்ள்ஸ் வராங்க முதல்ல. ஃபர்ஸ்ட்.
ஆண்டு ஓட்ட போட்டியில் இல்லாத ஒரு சிறப்பு. இந்த ஆண்டு 100 ஆண்டு ஓட்ட நிறைவை நிறைவேற்றக்கூடிய போட்டி என்பதால் மாணவர்களே பங்கேற்கக்கூடிய வேகமாக சைக்கிள் மிதிவண்டி ஓட்டி போட்டி, ஸ்பீடு சைக்கிள் ரேஸ். 100 ஆண்டு விழா என்பதால் ஸ்பீடு சைக்கிள் ரேஸ்.